SK விளாகர் வீடியோக்களை போடுறேனே, அப்ப நான் வந்து அவருக்கு முட்டு கொடுக்குறேன்னா ஆதரவான ஆளா, அது அவருக்கு நான் பயங்கர ஆதரவு தெரிவிக்கிற ஆளான்னு கேட்டீங்க அப்படியா இருந்துச்சுன்னா, என்னைய பொறுத்த மட்டும் ஐயா, அவர் ஒரு மனுஷன். அவர் உதவி வீடியோக்கள் செய்யறோ, SK விளாகரோ, பக்கத்து வீட்டுக்காரரோ, முன் வீட்டுக்காரரோ, அது இல்ல பிரச்சனை. தமிழ் ப்ரோஸ் அவருக்கு நான் பயங்கர ஆதரவாளரா இல்லாட்டி அவருக்கு முட்டு கொடுக்குறேன்னா இந்த மாதிரிக்கு கேக்குறீங்க. சிலர் அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா SK விளாகர் பிரச்சனையோட வந்து தொடர்பு படுத்த கூடாது. அது மிக மிக தவறு. அது ஒருத்தர் நல்லது செஞ்சா அதை நாங்க பாராட்டணும். எதிரியாக இருந்தா கூட அந்த பண்பை நாங்க வளர்த்துக் கொள்ளணும். இன்னைக்கு பாருங்க, நிறைய அரசியல்வாதிகள் தலைவர் பெயரை பயன்படுத்தி அரசியல் செய்யறாங்க. ஆனா தலைவர் எப்பவுமே வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்த இல்லை. உடனே அரசியலுக்கு வந்தவன செய்யற முதலாவது பிரதான வேலையே தலைவர் பெயரை பயன்படுத்துவாங்க. ஆனா தலைவர்கிட்ட இருந்த பண்புல ஒன்றுமே இருக்காது. மற்றபடி அவர் SK விளாகரா, அவருக்கு நான் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்ல, எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்ல. எங்கட சமுதாயத்துல எங்கட மண்ணுல நடக்கிற நல்ல விஷயங்களை நான் வந்து எடுத்து சொல்றேன், தவறுகளையும் சுட்டி காட்டுறேன். இதுதான் நம்மளோட பிரதான வேலையே. அரசாங்கத்துக்கு பாத்தீங்கன்னா முட்டு கொடுக்குறியே, நீ அரசாங்கத்துல ஆளா அப்படின்றீங்க. அதே மாதிரிக்கு அரசாங்கத்துக்கு எதிராக கதைக்கிறனே, அரசாங்கம் நல்லா தானே செய்யறாங்க அப்படின்ற மாதிரியும் கேட்கிறீங்க. தவறுகள் இருக்கலாம், நாங்க அதை ஏற்றுக்கொள்றோம், மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை நீங்க வந்து அன்பாகவும் பண்பாகவும் மக்கள்கிட்ட கேட்கலாம். மக்கள் ஒன்றுபட்டா இந்த எதிர்க்கிறவங்க எல்லாம் எங்க நிப்பாங்க? ஓடுறதுக்கு இடம் இருக்காதுன்னு. டிக்டாக்ல கதைச்சாலும் சரி, முகம் காட்டாம டிக்டாக் இல்லாம வேற எதுல கதைச்சாலும் சரி, யார் இவங்கெல்லாம் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் கதைச்சா ஓகே. ஆனா அதையும் தாண்டி சில பித்தலாட்ட வேலைகள் செஞ்சா யூடியூப்ல வீடியோவை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். ஒரு ஆதங்கம் என்னங்கடாப்பா வந்து எத்தனை பேர் வீடியோ செய்யறாங்க, எத்தனை உலகத்துல இருந்து எவ்வளவு மக்கள் பாக்குறாங்க, ஏன் எங்கட மண்ணுக்காக எங்கட தேசத்துக்காக மட்டும் வந்து கதைக்காம அது ஒரு தொழில் மாதிரியே ஒரு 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 பணத்தை மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்திலே வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. காலாங்காலமும் நிறைய சந்தர்ப்பத்தை நிறைய துரோகம் சார்ந்து எங்கட மண்ணும் தேசமும் எங்கட மக்களும் சந்திச்சுட்டு ஏன் எங்கட மக்களை வந்து இலகுவாக ஏமாத்துறாங்க அப்படின்னா, எங்கட முக்கியமாக எங்கட தமிழர்களினுடைய பண்பு. வணக்கம் சொந்தங்களே, ஒன்றுக்கும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப நாங்க ஒரு சட்டப்படி ஏரியால தான் இருக்கிறோம். திருகோணமலையில தமிழர்களினுடைய தலைநகரம் திருகோணமலையில உவர்மலைக்கு போற வீதி, இந்த பக்கம் போனோம் அப்படியா இருந்துச்சுன்னா உவர்மலை 22ஆம் காலாட்படை பிரிவு அப்படின்றது ஒன்று இருக்கு. பெருசா எனக்கு இதுல விளக்கம் தெரியா, நான் நம்ம ஏரியா தான் சட்டப்படி இடம் உண்டு. இதை தாண்டி போனோம்டா சும்மா அழகான கண் கொள்ளாத காட்சிகளை பார்க்கலாம். எங்கட திருகோணமலை துறைமுகம் அந்த காட்சியெல்லாம் பார்க்கலாம், செம்மையா இருக்கு. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்ப இந்த வீடியோ பாத்தீங்கன்னா முக்கியமான சில பிரச்சனையையும் கதைக்க போறோம். அதுக்கு முதல் ஒரு விளக்கம் கொடுக்கிற வீடியோ தான். இப்ப சில பேர் கேட்கறாங்க வந்து நான் அரசாங்கத்துக்கு ஆதரவான ஆளா அப்படின்ற மாதிரி கேக்குறீங்க. சில நேரத்துல சிரிப்பு தான் வருது. அதே மாதிரிக்கு சில பேர் வந்து இந்த தமிழ் ப்ரோஸ் வீடியோ பாத்தீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு முதல் வந்து போட்டிருந்தேன். அப்ப நான் வந்து தமிழ் ப்ரோஸ் அவருக்கு நான் விட்டு கொடுக்குறேன்னா இந்த மாதிரிக்கு கேக்குறீங்க. சிலர் அதையும் தாண்டி பாத்தீங்கன்னா SK vlogger, இந்த உதவி வீடியோக்கள் செய்யற SK vlogger, அவருக்கு ஆதரவான ஆளா நான், அவருக்கு நான் முட்டு கொடுக்கிறேன் இந்த மாதிரிக்கு சொல்றீங்க. உண்மையாகவே அதுக்கு நான் ஒரு சின்ன விளக்கம் மட்டும் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா ஒரு 4 பேர் என்னுடைய வீடியோவை பார்த்தாலும் இந்த 4 பேருக்கும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும். என்ன சோ என்ன இதெல்லாம் யோசிக்கக்குள்ள சில நேரத்துக்கு சிரிப்பும் வர்றது. உண்மையாகவே நீங்களும் என்னைய போல மனுஷர் தான். ஒரு வீடியோ ஒன்றை பார்த்தோம் அப்படியா இருந்துச்சுன்னா அது கருத்து தெரிவிக்கிறது உங்களோட சுதந்திரம், அதுல நான் தலையிடவே மாட்டேன். சில யூடியூபர்ஸ் மாதிரிக்கு நீங்க இப்ப எனக்கு எதிரா சில கருத்துக்களை பதிவு போட்டீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நான் ஒருபோதும் என்னுடைய யூடியூப் சேனல்ல வந்து இந்த கருத்துக்கள் பக்கத்துல வந்து அதை டிலீட் பண்ணவே மாட்டேன், அதை எடுக்கவே மாட்டேன். நீங்க என்னைய எதிர்த்து போட்டாலும் மக்கள் பார்க்கட்டும், மக்கள் தான் முடிவு செய்யணும். நான் கூட சில நேரத்துக்கு தவறுதலா கதைக்கலாம். இப்ப விஷயத்துக்கு வருவோம். என்னண்டா, நான் 2-3 நாட்களுக்கு முதல் வந்து தமிழ் ப்ரோஸ்ட வீடியோ வந்து போட்டேன். நான் இப்ப அவருக்கு SK விளாகருக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோ பிரச்சனைகள் போயிருக்கலாம். இப்ப நான் போட்ட விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு யூடியூபர், ஒரு சமூகத்துல இருக்கக்கூடிய யூடியூபர் வந்து ஒரு வீடியோ போட்டாங்க, வியூவர்ஸ் எடுத்தாங்க, சம்பாதிச்சாங்க அப்படின்னு போகாம அவர் ஒரு தொழிலை தொடங்கி இருக்கு. இப்ப அது வந்து அந்த ஆடைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சமூகத்துக்கு வந்து ஒரு முன்மாதிரியான ஆடைகள் எல்லாம் இல்லைன்னு சொல்றீங்க, அதெல்லாம் வேற பிரச்சனை. நான் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னா வந்து ஒரு யூடியூபர் ஒரு தொழில் தொடங்கி இருக்கு. ஒரு சமூகத்துக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து சமூகத்துல வந்து கஞ்சாவை விற்காம கசிப்பை விற்காம எவ்வளவோ ஒரு தவறான பாதைகள்ல போறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. ஒரு யூடியூப் சேனலை தொடங்கி அவருக்கும் நிறைய சவால்கள் வந்திருக்கு. அதன் மூலம் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா ஒரு சமூகத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக செயல்பட்டிருக்கு. அதை தான் நான் சொல்ல வந்தேன். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கொள்ளணும். நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா SK விளாகர் பிரச்சனையோட வந்து தொடர்பு படுத்த கூடாது. அது மிக மிக தவறு. அது ஒருத்தர் நல்லது செஞ்சா அதை நாங்க பாராட்டணும். எதிரியாக இருந்தா கூட அந்த பண்பை நாங்க வளர்த்துக் கொள்ளணும். அதை நீங்க முதலாவது புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டாவது பிரச்சனை, சோ அவருக்கு ஆதரவான ஆள் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் இல்ல. அவருக்கு நான் எதிரானவரும் இல்ல, ஆதரவானவரும் இல்ல. நல்லது செஞ்சா பாராட்டுவேன், மக்களுக்கு எதிராக ஏதாவது செஞ்சாங்க அப்படியா இருந்துச்சுன்னா நான் சுட்டி காட்டுவேன். இதுதான் நம்மளோட வேலை. அதே மாதிரிக்கு SK விளாகர் பிரச்சனைக்கு வருவார். SK vlogger வீடியோக்களை போடுறேனே, அப்ப நான் வந்து அவருக்கு முட்டு கொடுக்குறேன்னா ஆதரவான ஆளா, அது அவருக்கு நான் பயங்கர ஆதரவு தெரிவிக்கிற ஆளான்னு கேட்டீங்க அப்படியா இருந்துச்சுன்னா என்னைய பொறுத்த மட்டும் ஐயா அவர் ஒரு மனுஷன். அவர் உதவி வீடியோக்கள் செய்யறோ, SK விளாகரோ, பக்கத்து வீட்டுக்காரரோ, முன் வீட்டுக்காரரோ, அது இல்ல பிரச்சனை. அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை வந்து பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நான் சொல்லியிருக்கேன். சில பேர் பாத்தீங்கன்னா என்னுடைய முழுமையான வீடியோக்களை பார்த்தாதான் உங்களுக்கு புரியும். நான் அதுல வந்து பாத்தீங்கன்னா அவர் செஞ்ச தவறுகளை எல்லாம் சுட்டி காட்டி இருக்கிறேன். நான் எப்பவுமே வந்து எனக்கு ஒரு மனுஷரை நல்லா அவரை புடிச்சு போயிருச்சு அப்படின்னா வந்து அவங்க செய்யற எல்லாத்தையுமே நான் ஆதரிக்க மாட்டேன். தவறு செஞ்சாலும் சுட்டி காட்டணும். அதுதான் மனுஷன், அதுதான் ஒரு பண்பென.
தவறு செஞ்சாலும் ஆதரவு தெரிவிச்சு கொண்டு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாலதான் இன்றைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஜெயிலுக்கு இருக்கிறார். அவர் வந்து மக்களுக்கு கதைக்கிற விதங்கள்ல வந்து தவறான சில வார்த்தைகள் மாதிரி, தவறான வார்த்தைகள் இல்ல, அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவறாக வந்து நீங்க வந்து சுட்டி காட்டி இருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காதுனே. அதே போல நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இதே விஷயத்தை எதிர்ப்பு தெரிவிச்ச நீங்க எத்தனை மக்களுக்கு இப்ப அவர்ற காசு இல்ல அவர்ற காசு இல்லைன்னு சொல்ல வருவீங்க. சரியப்பா, புலம்பெயர் உறவுகளினுடைய எங்கட சொந்தங்கள காசு தான். நீங்க யாராவது அந்த விஷயத்தை செஞ்சிருக்கீங்களா? பக்கத்து வீட்டுல, ஏன் உங்களோட வீட்டுலயே பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா வந்து உங்களோட சொந்தங்களே எவ்வளவு துன்பத்துல இருப்பாங்க. அவர் ரெண்டு கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்க, எத்தனையோ முன்னாள் போராளிகள் எங்கட தேசத்துக்காக எங்கட மண்ணுக்காக போராடினவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன பண்ணியிருக்கீங்க? அப்போ ஒரு மனுஷனால ஒரு யூடியூப் சேனலை செஞ்சு ஒரு நாள்ல 50 லட்சம் ரூபாய் வந்து புரட்ட முடியுமா? அந்த சகோதரன் புரட்டி கொடுக்குறது தானே. அப்ப அந்த அந்த நல்ல விஷயத்தையும் புரிஞ்சு கொள்ளணும், அவர் செஞ்ச தவறுகளையும் சுட்டி காட்டுறேன் நானு. அப்ப அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். மற்றபடி அவர் SK விளாகரா, அவருக்கு நான் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்ல, எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியமும் இல்ல. எங்கட சமுதாயத்துல எங்கட மண்ணுல நடக்கிற நல்ல விஷயங்களை நான் வந்து எடுத்து சொல்றேன், தவறுகளையும் சுட்டி காட்டுறேன். இதுதான் நம்மளோட பிரதான வேலையே. அடுத்தது பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா அரசாங்கத்துக்கு சில விஷயங்கள் எல்லாம் ஒரே விஷயத்தை தான் கதைக்கிறீங்க. அரசாங்கத்துக்கு பாத்தீங்கன்னா முட்டு கொடுக்குறியே, நீ அரசாங்கத்துல ஆளா அப்படின்றீங்க. அதே மாதிரிக்கு அரசாங்கத்துக்கு எதிராக கதைக்கிறனே, அரசாங்கம் நல்லா தானே செய்யறாங்க அப்படின்ற மாதிரியும் கதைக்கிறீங்க. ஐயா, அரசாங்கம் வந்து செய்யற நல்ல விஷயங்களை நான் கதைக்கிறேன். சில விஷயங்கள் வந்து எல்லாமே வந்து நல்லா செய்யறாங்க. உண்மையாகவே வந்து எங்கட மக்கள், எங்கட இந்த அரசியல் கைதிகள், அதே மாதிரிக்கு இந்த யுத்தத்துக்கு பிற்பாடு விசாரணை அப்படின்னு எல்லாம் கூட்டிட்டு போனாங்க. அவங்க எல்லாம் எங்க? அப்ப தேர்தல் சமயத்துல என்ன சொன்னாங்க? அதுக்கான நீதி என்ன? அதே மாதிரி இந்த தையிட்டி விகாரை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நான் அரசாங்கத்துக்கு வந்து எதிராக தான் கதைச்சிருக்கிறேன். அது எதிராக எடுக்க முடியாது, நீதியை கேட்டிருக்கிறேன். சோ நான் ஒரு தமிழ் மகனா எங்கட மண்ணுல எங்கட தேசத்துல இருந்து நான் ஒரு குரல் ஒன்றை கொடுத்திருக்கிறேன். சிறுதுளி தான் பெருவெள்ளம் என்ற மாதிரிக்கு என்னால முடிஞ்ச சில விஷயங்களை நான் செஞ்சிருக்கிறேன் ஐயா. அதே மாதிரிக்கு பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா அரசாங்கம் வந்து செய்யற நல்ல விஷயத்தையும் நான் சொல்றேன். என்னது, இந்த நிறைய ஊழல் செய்யறவங்க அரசியல்வாதிகளாக இருந்தா கூட நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்றைக்கு உள்ளுக்கு போறாங்க. அப்படி நிறைய விஷயங்களையும் நான் பாராட்டி போடுறேன். அப்ப அதை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். நான் வந்து யாருக்கானவன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களுக்கானவன், எங்கட தேசத்துக்கானவன், எங்கட மண்ணுக்கானவன். எங்கட அண்ணாமார்கள் எல்லாம் எங்கட தேசத்துக்காக எங்கட மண்ணுக்காக சொற்ப நேரத்துல, சும்மா சொற்ப நேரத்துல அவங்களோட உயிரையே எங்கட தேசத்துக்காக எங்கட மண்ணுக்காக எங்கட மக்களுக்காக எங்களுக்காக கொடுத்திருக்காங்கண்ணே. அப்ப அதோட ஒப்பிடும்போது நாங்க செய்யற விஷயம் இல்ல சும்மா தூசியப்பா. அவங்களோட நம்ம எங்களை கொண்டு போய் ஒப்பிட முடியுமா? இன்னைக்கு பாருங்க, நிறைய அரசியல்வாதிகள் தலைவர் பெயரை பயன்படுத்தி அரசியல் செய்யறாங்க. ஆனா தலைவர் எப்பவுமே வந்து தவறான வார்த்தைகளை பயன்படுத்த இல்லை, யாரையுமே எதிரியாக இருந்தா கூட வந்து நேசிச்சேரனே. ஆனா இன்றைக்கு எங்கட நிறைய அரசியல்வாதிகள் உடனே அரசியலுக்கு வந்தவன செய்யற முதலாவது பிரதான வேலையே தலைவர் பெயரை பயன்படுத்துவாங்க. ஆனா தலைவர்கிட்ட இருந்த பண்புல ஒன்றுமே இருக்காது. மக்களை முழுக்க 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 ஏமாத்துற வேலை. நானும் நிறைய வேலைகள் செய்கிறேன். ஆனா ஒரு யூடியூப் மூலம் எத்தனையோ யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, நாங்களும் பாக்குறோம். அப்ப நானும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ்ல வீடியோவை பார்த்து கொண்டுதான் இருந்தேன். ஒரு ஆதங்கம் என்னங்கடாப்பா வந்து எத்தனை பேர் வீடியோ செய்யறாங்க, எத்தனை உலகத்துல இருந்து எவ்வளவு மக்கள் பாக்குறாங்க, ஏன் எங்கட மண்ணுக்காக எங்கட தேசத்துக்காக மட்டும் வந்து கதைக்காம அது ஒரு தொழில் மாதிரியே ஒரு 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 பணத்தை மட்டுமே சம்பாதிக்கக்கூடிய நோக்கத்திலே வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. ஒரு ஆதங்கம் ஒன்று வருது. அந்த ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடுதான் என்னுடைய உங்களோட, அதாவது என்னுடையது என்று சொல்லக்கூடாது, எங்கட எல்லாரதும் நாங்க ஒற்றுமையாக செயற்படுற அந்த யூடியூப் சேனல் இந்த பதிவுகள். அதனால நீங்க எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்கணும், இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். ஆதரவு தெரிவிச்சா சந்தோஷம், எதிர்ப்பு தெரிவிச்சாலும் சந்தோஷம் தான். உண்மையாகவும் நேர்மையாகவும் நாலு பேர் பார்த்தாலும் அவங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்துட்டு போவேன். இதுதான் என்னுடைய விஷயம், என்னுடைய கொள்கை. ரைட். இப்ப நேற்று பாத்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு வீடியோ உண்டு. SK vlogger வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் சிறைச்சாலை உள்ளுக்கு போட்டுட்டாங்க. அப்ப அதுல சில விஷயங்களை நான் கதைச்சிருந்தேன். அதுல வந்து நிறைய பேர் ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் அதையும் நான் வந்து எனக்கு நேற்று பாத்தீங்கன்னா நேரமே போதாது, நாங்களும் வேற வேற வேலைகள் செய்யறோம் நாங்க. அப்ப கிடைக்க சொற்ப நேரங்கள்ல தான் பாத்தீங்கன்னா இந்த பதிவுகளை நாங்க செய்யறோம் நாங்க. அப்படி இருக்கும்போது அந்த SK vlogger வந்து மறுபடியும் சிறைச்சாலை உள்ளுக்கு போட்டுட்டாங்க. அப்ப நான் சில விஷயத்தை கதைச்சிருந்தேன். உண்மையாகவே கொஞ்சம் சென்சிட்டிவான விஷயம். ஏண்டா அவர், அதாவது SK vlogger Krishna அவங்களோட குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நான் எடுத்து கதைக்கிறேன். உண்மையாகவே அது பாரதூரமான விஷயம், அதை தொடக்கூட கூடாதுன்னு. ஆனாலும் நான் கதைச்சேன். ஏன் அப்படின்னா நாலு பேர் எங்களை வீடியோவை பாக்குறாங்க, அவங்களும் பார்க்கலாம். அப்ப ஒரு தெளிவொன்று இருக்கணும். அப்ப அவங்க கதைக்கும் போது பாத்தீங்கன்னா நான் வந்து பொதுவா கதைக்கிற ஒரு ஆள். அப்ப என்னுடைய விஷயத்தை பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா பொதுவா நான் நீதியா கதைக்கிறேன். அப்ப அவங்களோட குடும்பத்துல ஒரு சொந்தம், ஒரு ரத்த சொந்தம் ஜெயிலுக்கு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க என்னைய விட பேரன்பு கொண்டு சில நடவடிக்கைகளை செய்யணும். அப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடியோவை போட்டு கொண்டு இருக்கிறீங்க, சந்தோஷம், உங்களோட கவலைகளை தெரிவிக்கிறீங்க, நான் இல்லைன்னு சொல்ல இல்லை. ஆனா வீடியோவை போடுறதையும் தாண்டி மிக மிக பொறுப்பாக அந்த SK vlogger Krishna மேல உங்களோட அன்பும் நேசமும் பாசமும் இருந்தா சில விஷயங்களை உங்களோட அந்த வீடியோவை பார்க்கும்போது அந்த பொறுப்பு இல்லாத மாதிரிக்கு நமக்கு தோணுது. மறுபடியும் மறுபடியும் உங்களோட வீடியோவை வந்து பாத்தீங்கன்னா நீதிபதி பார்க்கலாம், சட்டத்தரணி பார்க்கலாம், முக்கியமான அதிகாரிகள் பார்க்கலாம், எத்தனையோ பேர் பார்க்கலாம். என்ன அப்ப ஒரு 30,000 பேர், 40,000 பேர், 50,000 பேர் பாக்குறாங்கடா, அது ஒரு சின்ன தொகையா? எவ்வளவு பேர், எவ்வளவு தொகையான மக்கள் பாக்குறாங்க. அப்ப மிக மிக பொறுப்பாக நீங்க நடந்து கொள்ளணும். அப்ப நீங்க செய்யற விஷயம், நீங்க என்ன செய்யலாம்? ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு மக்கள்கிட்டயே வந்து அது எங்கட மகன் தான், எங்கட தம்பி தான், எங்கட அண்ணா தான், தவறுகளை நாங்க ஒப்புக்கொள்றோம். ஒரு மனிதன் அப்படின்றது தவறு செய்தால், தவறு செய்யாம இந்த உலகத்துல யாருமே இல்லையே. அப்படி ஒரு மனிதர் இருக்கிறாங்களா?
அவர் செய்யறது மனிதனுடைய வளம் என்ன. அப்ப நீங்க என்ன செய்யலாம், தவறுகள் இருக்கலாம், நாங்க அதை ஏற்றுக்கொள்றோம், மன்னிச்சு கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை நீங்க வந்து அன்பாகவும் பண்பாகவும் மக்கள்கிட்ட கேட்கலாம். மக்கள் ஒன்றுபட்டா இந்த எதிர்க்கிறவங்க எல்லாம் எங்க நிப்பாங்க? ஓடுறதுக்கு இடம் இருக்காதுன்னு. டிக்டாக்ல கதைச்சாலும் சரி, முகம் காட்டாம டிக்டாக் இல்லாம வேற எதுல கதைச்சாலும் சரி, யார் இவங்க எல்லாம் மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் கதைச்சா ஓகே. ஆனா அதையும் தாண்டி சில பித்தலாட்ட வேலைகள் செஞ்சா யார் கதைக்கிறாங்க? நான் பெருமைக்காக சொல்ல வர இல்லை, உரத்து மக்கள பக்கம் நின்று நான் SK vlogger பக்கம் மட்டுமா நின்று கதைக்கிறேன்? எவ்வளவு பேர் பிரச்சனையை கதைக்கிறேன். காலாங்காலமும் நிறைய சந்தர்ப்பத்தை நிறைய துரோகம் சார்ந்து எங்கட மண்ணும் தேசமும் எங்கட மக்களும் சந்திச்சுட்டு ஏன் எங்கட மக்களை வந்து இலகுவாக ஏமாத்துறாங்க அப்படின்னா, எங்கட முக்கியமாக எங்கட தமிழர்களினுடைய பண்பு இரக்க குணம் இருக்கு, மிக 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 இரக்க குணம் இருக்கு. அந்த இரக்க குணத்தை வந்து நிறைய பேர் எங்களுக்குள்ள இருக்கிற கருப்பாடுகளை மிஸ்யூஸ் பண்ணி கொள்றாங்க. சோ அதனால அந்த SK vlogger அவங்களோட குடும்பம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதுல கவனம் செலுத்துவோம் அப்படின்றதுனாலதான் கொஞ்சம் கடுமையா கதைச்சினால். சோ எப்படியோ எல்லாம் எங்கட சொந்தங்கள் தான், எங்கட மக்கள் தான், எங்கட தேசம் தான். இளைஞர்கள் இந்த முறை எல்லாருமே ஒன்றுபடணும். நிறைய நிறைய விடயத்துல வந்து பாத்தீங்கன்னா பொறுமையாக இருக்க முடியாது. நிறைய விஷயத்துல நாங்க வந்து மாற்றத்தை கொண்டு வரணும். அது அரசியல்வாதிகளா இருந்தாலும் சரி, அரசாங்கமா இருந்தாலும் சரி, எங்கட தேசத்துல இருக்கிற எத்தனை பேரா இருந்தாலும் சரி, எல்லா இந்த ஊழல் செய்யக்கூடியவங்க, இந்த திருட்டு வேலைகள் செய்யக்கூடியவங்க, மக்களை ஏமாத்தக்கூடிய எல்லாரையுமே வெளிச்சம் போட்டு காட்டி நாங்க வந்து மக்களுக்கான ஒரு மகனாக, ஒரு தம்பியாக, அண்ணனாக, ஒரு பிள்ளைகளாக நாங்க எல்லாருமே ஒன்றுபடுவோம். சோ இது இன்னும் சில பிரச்சனைகளை கதைக்கிற இருக்கிறது. நான் இப்பயே பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நிறைய நேரம் இதுல வந்திருக்கும் என்று நினைக்கிறேன். சகோதரன் எத்தனை நிமிஷம் போயிட்டு? போதானே, 12 நிமிஷம் போயிருச்சு. சிறுதுளிதான் பெருவெள்ளம். உங்களால எங்கள்ல இருந்து மாற்றம் உருவாகட்டும். சோ இனிமேலும் காலம் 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 நாங்க ஏமாற தேவையில்லை. நாங்களே வந்து பாத்தீங்கன்னா சில முயற்சிகள் எடுப்போம். சோ நன்றி மக்களே, இது ஒரு விளக்கமான ஒரு விளக்கம் கொடுக்கிற வீடியோ தான். சோ இதை நீங்க தவறாக எடுத்துக்கொள்ளலாம், சரியாக எடுத்துக்கொள்ளலாம், எப்படியும் எடுத்துக்கொள்ளுங்க. மக்களுக்காக எப்பவுமே எங்களால முடிஞ்ச சில விஷயங்களை நாங்க செய்வோம். நன்றி மக்களே, இன்னும் ஒரு காணொளியில உங்களை சந்திப்போம். சந்தோஷம். மத்தபடி நீங்களும் சந்தோஷமா இருங்க. எங்கட உறவுகள் இலங்கையில இருந்து பாக்குறீங்க, இந்தியால இருந்து பாக்குறீங்க, சுவிஸ்ல இருந்து பாக்குறீங்க, அமெரிக்கா, பெல்ஜியம், டென்மார்க், இப்படி எத்தனையோ சில பேர் வந்து சொல்ல சொல்றீங்க. சில நாடுகளை நான் மிஸ் பண்ணிருக்கலாம், கனடா, முக்கியமா கனடா, இப்படி நிறைய நாடுகள்ல கோல் பண்ணி எல்லாம் கதைக்கிறீங்க. உங்களோட அன்புக்கு, உங்களோட ஆதரவுக்கு பேரன்பு கொண்டு நேசிக்கிற இந்த சகோதரத்தினுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். எப்பவுமே என்னோட கூட நில்லுங்க. ஆனா எனக்கு ஒன்று நடந்தா கூட நீங்க வருவீங்களா அப்படின்றது எனக்கு தெரியா. சரி, இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி சொந்தங்களே, நன்றி.